திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று ஏழு கூடல் காண்டம் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பகுதி ஒன்பது. திருவிடைமருதூர் தல விசேஷங்களை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். திருவிடைமருதூரில் ஸ்ரீ மார்க்கண்டேய முனிவர் எம்பெருமானை வேண்டி தவமிருந்து எம்பெருமானின் அர்த்தநாரீஸ்வர திருக்கோலத்தைக் கண்டு பெரும் பேறு பெற்றார். ஸ்ரீ மார்க்கண்டேய முனிவருக்கு எம்பெருமான் அர்த்தநாரீஸ்வர கோலத்துடன் விருஷபாரூடராய் காட்சி கொடுத்து அருளினார். ஒரே திருமேனியின் ஒரு பாகத்தில் விபூதி ருத்ராட்சத்தின் பிரகாசமும் பிறைச்சந்திரனை தரித்த சடைமுடியும் நீல ஒளியை உடைய திருநீல கண்டமும் மார்பில் சர்ப்பாபரணமும் முப்புரி நூலும் புலி உடை ஆடையும் மழு ஏந்திய திருக்கரமும் இவைகளையெல்லாம் கொண்டிருக்கின்ற பரமசிவனாரது திருவுருவம் அந்த திருமேனியின் வலது பாகத்திலே திகழ, இடது பாகத்திலோ பச்சை நிறமும் பவளச் செவ்வாயும் அன்று மலர்ந்த புஷ்பங்கள் சூட்டிய கூந்தலும் குங்குமத்தோடு கூடிய கண்டமும் கச்சை அணிந்து நவரத்ன மாலைகள் அணியப் பெற்ற திருமார்பும் பூம்பட்டாடைகளை தரிக்கப் பெற்ற நுண்ணிய இடையும் வளையல்கள் அணிந்த திருக்கரமும் பொற்பாடகச் சிலம்புகள் அணியப் பெற்ற திருப்பாதமும் விளங்குகின்ற உமாதேவியாரின் திருவுருவம் இடது பக்கத்திலுமாக ஸ்ரீ மார்க்கண்டேயருக்கு அன்போடு காட்சி கொடுத்தருளினார் எம்பெருமான். சுகீர்த்திமன் என்று ஒரு சோழ மன்னன் காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செலுத்தியவன், மகாதீரன் என்று பெயர் பெற்றவன், தர்ம நெறியில் நடப்பவர், சிவபெருமான் மீது அளவற்ற பக்தி உடையவர், சிவன் அடியார்களை அனுதினமும் வணங்கி வழிபட்டு வருபவர். அப்படிப்பட்ட மன்னருக்கு புத்திர பேறு இல்லை. அதன் காரணமாக மனத்தில் பெரும் குறை. அது காரணமாக புத்திர பேறு வேண்டும் என்று பற்பல விரதங்கள் அனுஷ்டித்தும் பல தலங்களில் தீர்த்தாடனம் செய்தும் விசேஷ சாந்திகள் செய்தும் கூட இன்னும் அந்தணர்கள் முதலானவர்களுக்கு அளவற்ற அன்னதானமும் செய்தாலும் கூட மகவு ஒன்றும் வந்திடாமை கண்டு மன்னன் மனக்கலக்கமுற்று வருந்திட அவன் நண்பர்கள் முத்தமிழ் தலைவராகிய அகஸ்திய மாமுனிவரை சென்று வணங்கி அவரிடம் உன் குறைகளை பிரார்த்தித்தால் அவர் அனுக்கிரகம் செய்வார் அல்லது புத்திரப்பேற்றை அடைய வேண்டிய மார்க்கத்தை சொல்வார் என்று சொன்னார்கள். அரசனும் அகஸ்திய மாமுனிவரை தேடி பல தலங்களுக்கும் சென்று ஸ்வேதாரண்யம் என்ற திருவெண்காடு தலத்திற்கு அடைந்து அங்கே அகஸ்திய மாமுனிவரை கண்டு அடி வணங்கி அகஸ்திய பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். தனக்கு புத்திர பேறு இன்னும் இல்லை என்று. தான் செய்த விரதங்கள் தானங்கள் இவற்றையெல்லாம் கூட விவரித்தார் மன்னர். அதனால் இன்னும் ஒரு பலனும் இல்லை என்றும் தெரிவித்தார். குபேரனைப் போன்று செல்வம் இருந்தால் என்ன, மன்மதனையும் பழிக்கும்படி அழகு இருந்தால் என்ன, விசேஷ புத்தி நுட்பங்கள் இருந்தால் என்ன? கிடைத்தற்கரிய இந்திர போகங்களெல்லாம் கிடைத்தால் என்ன? இவ்வளவு வாழ்வு பெற்றாலும் புத்திரன் இல்லாத குறைவால் உண்டாகும் மனக்குறை அதற்கு ஈடாகுமா? புத்திரன் இல்லாத வாழ்க்கையும் ஒரு வாழ்க்கையாகுமா? இத்துணை செல்வமும் இல்லாமல் இருந்து ஒரு புத்திர சந்தானம் மட்டும் இருந்திருந்தால் கூட இந்த மனமானது இவ்வளவு பெரிய செல்வத்தினால் உண்டாகும் இன்பங்களை விட ஒரு புத்திர பேரினால் பல்லாயிரம் மடங்கு சந்தோஷம் அடையும் அல்லவா என்றெல்லாம் விண்ணப்பித்து தம் மனக்லேசத்தை தெரிவித்து தமக்கு அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று வேண்டுகின்றார் மன்னர். அகஸ்திய மாமுனிவர் சுகீர்த்திமன் என்ற அந்த அரசனுக்கு உபதேசிக்கின்றார். சுகீர்த்தி மன்னவ, எல்லா தலங்களிலும் சிறந்த திருவிடைமருதூர் ஸ்தலத்திற்குச் செல். அங்கே ஸ்நானம் முதலானவைகளை முடித்து சிவ பூஜையும் செய்தபின் உத்தம பூஜைகளுள் ஒன்றான பிதுர் பூஜையாகிய ஸ்ரார்த்தத்தையும் செய். அந்த பிதுர் பூஜையின் பலனாக உனக்கு புத்திர சந்தானம் உண்டாகும் என்று அகஸ்திய மாமுனிவர் உபதேசிக்க, சுகீர்த்திமன் என்ற அந்த அரசன் அகஸ்திய மாமுனிவரிடம் கேட்கின்றான், தபோதனரே, தம்மை அடைந்தவர்களுக்கு எளிதில் எல்லாவற்றையும் அருளுபவர் சிவபெருமான். அப்படி இருக்க இந்த பிதுர் பூஜை என்பது எதற்காக என்று ஒரு சந்தேகத்தை விண்ணப்பித்தார். அதற்கு அகஸ்திய மாமுனிவர் பதில் சொல்லி அருளுகின்றார், மன்னர் மன்னா, நான் சொல்வதை கவனமாக கேள். ஏதேனும் ஒரு காரணத்தினால் ஒரு ஆத்மாவானது ஒரு பிறவியிலே துர்மரணத்தை அடைந்துவிட்டால் அதன் காரணமாக பைசாச ரூபத்தை அது அடையும். அப்படி துர்மரணம் காரணமாக பைசாச ரூபத்தை அடைந்தவர்களும், கொடிய தீவினையின் பலனாக கடும் நரகில் பட்டவர்களும், கொடிய பசிப்பிணியினால் வருந்துபவர்களும் இவ்வாறான துன்பத்திலே உழலும் போது பைசாச ரூபத்திலோ அல்லது கடும் நரகில் கொடும் துன்பத்தை அனுபவிக்கும் போதோ அல்லது பசியினால் வாடும் போதோ இவர்களெல்லாம் அவரவர்களினுடைய வர்க்கத்தவர்களுக்கு புத்திர சந்தானம் இல்லாமல் போகக் கடவது என்று சாபமிடுவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு தலைவர்கள் யார் என்றால், தர்ம நெறியில் நடந்து இயற்கையான மரணத்தை அடைந்தவர்களே பிதுர்கள். அவர்களே இவ்வாறு முன்னே சொன்ன மூன்று பேர்களுக்கும் தலைவர்கள். எனவே அப்படி துர்மரணம் காரணமாக பைசாச ரூபத்தை அடைந்தவர்கள், கடும் நரகிலே துன்பப்படுபவர்கள், கடும் பசியால் வாடி சாபமிடுபவர்கள், இவர்கள் மூன்று பேரும் கொடுத்த அந்த புத்திர சந்தானம் இல்லாமல் போகக் கடவது என்ற சாபத்தை நீக்க வேண்டுமென்றால் இந்த மூன்று பேர்களுக்கும் தலைவர்களாக இருக்கின்ற பிதுர்களுக்கு திருப்திகரமாக பூஜை செய்ய வேண்டும். அப்படி திருப்திகரமாக பிதுர்களுக்கு பூஜை செய்தால் பைசாச ரூபிகளும் நரக அவஸ்தைக்கு உட்பட்டிருப்பவர்களும் பசிப்பிணியால் வாடுபவர்களும் இவர்களுக்கெல்லாம் இந்த துன்பம் நீங்கும். அதோடு கூட பித்ருக்களும் மகிழ்ச்சி அடைந்து அவர்களது வம்சத்தவர்களுக்கு புத்திரப்பேற்றை கொடுப்பார்கள். இத்தகைய வரத்தை எம்பெருமான் சிவபெருமான் பிதுர்களுக்கு அருளியிருக்கின்றார். இன்னும் கேளும் அரசனே, அத்தகைய பித்ருக்கள் பிரேத பித்ருக்கள் என்றும் தேவ பித்ருக்கள் என்றும் இருவகைப்படுவார்கள். இவ்விருவரையும் பூஜை செய்ய வேண்டியது அவசியம். இவர்களை கருதி இவர்களை நோக்கி சூரிய சந்திரர்களை பூஜை செய்வது உத்தமம். சூரியன் ஈஸ்வரனுடைய அம்சமாகவும் சந்திரன் உமாதேவியாரின் அம்சமாகவும் விளங்குகின்றபடியால் பிதுர் தேவதைகளான இவர்களுக்கு செய்யப்பட்ட பூஜைகள் சிவபெருமானுக்கு செய்யப்பட்ட பூஜையாகவே ஆகும். அதோடு மட்டுமல்ல, சிவபெருமான் பூஜையை ஏற்றுக்கொண்டு அருளும் ஸ்தானங்கள் அநேகம் உண்டு. அப்படி சிவபெருமான் பூஜையை ஏற்றுக்கொண்டு அருளும் ஸ்தானங்களில் மிக முக்கியமான ஸ்தானம் பித்ருக்கள் ஸ்தானம். அந்த பித்ருக்கள் தமக்கு இயற்றப்படும் செய்யப்படும் பூஜையை ஏற்றுக்கொண்டு அத்தகைய பூஜையை என்றும் நடைபெறும் வண்ணம் தம் வர்க்கத்தினருக்கும் புத்திரப்பேற்றை அளிக்கும் சக்திக்கும் சிவபெருமானுடைய அனுக்கிரகமே காரணம். இதுதான் ஒழுங்கான முறையாகும். இன்னும் சொல்கின்றேன், இத்தகைய பிதுர் பூஜையை மற்ற தலங்களில் செய்வதைக் காட்டிலும் திருவிடைமருதூரில் செய்வது விசேஷம். அதனால் ஒருவன் அடைய வேண்டிய பலன்கள் மிக எளிதில் மிக விரைவாக கிட்டும். இது சம்பந்தமாக நான் ஒரு கதை சொல்கின்றேன், கேள். நான் பௌர்ணமி தோறும் ஸ்வேதாரண்யத்திலிருந்து திருவிடைமருதூருக்கு எம்பெருமான் இணையடிகளை வணங்கும் வண்ணம் வருவது வழக்கம். எம்பெருமானும் என் வரவை நோக்கி அருளுடன் எதிர்பார்த்திருப்பார். அப்படி ஒரு சமயம் பகல் வேளையில் நான் போய்க் கொண்டிருக்கும் போது ஆகாசத்திலே ஒரு துன்பத்தால் வருந்துபவர்களின் கூக்குரல் கேட்டது. எங்களால் பொறுக்க முடியவில்லையே, அபயம் அபயம் என்று கதறுகின்ற சப்தம் என் காதில் பட்டது. நான் ஆச்சரியத்துடன் இப்பேற்பட்ட துக்ககரமான வார்த்தைகளை கேட்டு உலகம் இவ்வாறு துன்பத்தை அடையும் காரணத்தை நினைந்து சிவசிவ என்று ஜபித்தேன். உடனே கனப்பொழுதில் பல கோர உருவங்கள் என் முன்னே வந்து நின்றன. செந்நிறமான சுருட்டை மயிர், குழிந்த கண்கள், பிளந்த வாய், நீண்ட கழுத்து, அவலட்சணமான அவயவங்களை உடைய அந்த கோர உருவங்கள் சரீரமெல்லாம் இரத்தம் பெருக பெற்றதாய் என் முன் தோன்றின. அவர்கள் கை கால்கள் வெட்டப்பட்டும் காலபாசத்தினால் கட்டப்பட்டும் கண்களிலிருந்து தாரை தாரையாய் நீர் பெருகியது.
அப்படிப்பட்ட அவர்கள் என்னை துதி செய்தார்கள். அவர்களினுடைய விருத்தாந்தத்தை நான் கேட்கவே அவர்கள் சொன்னார்கள், உத்தமமான முனிவரே, நாங்களெல்லாம் கடும் பாவம் செய்தவர்கள். நாங்கள் பரஸ்திரீயினிடம் காதல் கொண்டவர்கள். எளியவர்களுக்கு ஒன்றும் துணையில்லாத ஹீனர்களுக்கு துன்பம் செய்தவர்கள். வேத நிந்தை, தெய்வ நிந்தை, குரு நிந்தை, பெரியோர் நிந்தை முதலான பாபச் செயல்களை செய்தவர்கள். இன்னும் மேன்மை மிக்க பெரியவர்களெல்லாம் பசியோடு இருக்க நாங்கள் வயிறார புசித்தோம். பஞ்சமா பாதகங்களை செய்தோம். துர்வழக்கு ஆடினோம். செய் நன்றி மறந்தோம். பொய் சாட்சி சொன்னோம். மனம் வாக்கு காயம் முரண்படும்படி வாழ்ந்தோம். இம்மாதிரியான பாவச் செயல்களையே நாங்கள் மிக விரும்பி செய்து வந்தோம். அதனால் யமதர்மராஜன் ஆக்ஞைப்படி எங்களுக்கு இப்பேற்பட்ட உருவத்தை கொடுத்து காலபாசத்தினால் கட்டி அக்னிச்சுடர் போன்ற கண்களையும் கோரப்பற்களையும் மூண்டெழுகின்ற கோபத்தையும் இடிமுழக்கம் போன்ற குரலையும் நள்ளிருள் வடிவத்தை உடைய அந்த யம கிங்கரர்கள் திரிசூலம், வேல், வாள் முதலிய ஆயுதங்கள் கொண்டு எங்களை குத்தியும் வெட்டியும் பல்வேறு விதமாக துன்புறும்படி வருத்தினார்கள். எங்களை எங்களை இவ்வாறு வருத்தி அலற அலற இழுத்துச் செல்கின்றார்கள். இந்த மாதிரி கோலத்துடன் எங்களை யமதர்மராஜன் முன்னே நிறுத்த அந்த ராஜன் எங்கள் தலையில் காலதண்டத்தை வைத்து நாங்கள் இப்பூ உலகில் செய்துள்ள கர்மங்களின் வரலாற்றை கேட்டு அவைகளை சித்திரபுத்திரனார் கணக்கின்படி சோதனை செய்து பின் எங்கள் செயல்களுக்குத் தக்கபடி தண்டனை விதிக்கும்படி ஆக்ஞாபனம் செய்தருளினார். அந்தோ, நாங்கள் பட்ட பாடு நினைக்க முடியாது. உடனே ஹாலகால விஷம் போல பலர் தோன்றி எங்களை சூழ்ந்து கொண்டார்கள். முனிவர் பெருமானே, இந்த பூ உலகத்தில் உள்ளவர்கள் தாங்கள் செய்கின்ற பாவங்களுக்கு பின்னாளிலே நிச்சயமாக தண்டனையை அடைவோம் என்ற உணர்ச்சியே இல்லாமல் செய்த பாவத்திற்கு கடும் தண்டனை இருக்கின்றது என்று அந்த தண்டனையை கொஞ்சமும் நினையாமல் எத்தனை எத்தனை பாபகாரியங்களை செய்து வருகின்றார்கள். நாங்கள் செய்த பாவங்களுக்கு தண்டனையாக எங்களை பலவித கொடிய நரகங்களிலே வீழ்த்தி பல துன்பங்களுக்கு ஆளாக்கிய பின்னர் நாங்கள் செய்த ஒவ்வொரு மகா பாதகங்களுக்கும் தனி தனியே தண்டனை விதித்தார்கள். பிறர் மனைவியைச் சேர்ந்த கொடிய பாவத்தின் காரணமாக பழுக்க காய்ந்த ஒரு செம்பினால் ஆகிய உருவத்தை தழுவி அணைக்கும்படி செய்தார்கள். காதல் கொண்டு பரஸ்திரீகளை பார்த்த கண்கள் இரண்டையும் பழுக்க காய்ச்சிய கூரிய இரும்புத் துண்டுகளால் ஆகிய காக்கைகளைக் கொண்டு துன்புறுத்தி கொத்தி விழிகளை பிடுங்கும்படி செய்தார்கள். அமாவாசை அன்று ருசி காரணமாக பர இல்லத்தில் போஜனம் செய்தவர்களினுடைய நாக்கை பழுக்க காய்ந்த இரும்புத் துண்டுகளை கொண்டு துண்டம் செய்து ஹிம்சை செய்தார்கள். தந்தை, தாய், மூத்தோர் முதலானவர்கள் சொன்ன சொற்களை கேளாத காரணத்தினால் ஏற்பட்ட மமதையினால் ஆகிய கொடிய தீவினைக்காக கடும் தீயினால் ஆகிய செக்கில் இட்டு ஆட்டினார்கள். அதனால் மெலிந்து மனம் வாடி அறிவும் இழந்தோம். இன்னும் பிள்ளை, தந்தை, தாய், முதியவர்கள் மற்றுமுள்ள பந்துக்கள் முதலான யாவரையும் பசியிலே வருந்த விட்டுவிட்டு நாங்கள் மட்டும் விலா புடைக்க தின்றதன் பாவத்திற்காக அநேக நாள் வரை காய்ச்சிய உருக்கின செம்பை வாயில் விடுத்து உட்கொள்ளும்படி செய்து தண்டங்களினால் அடித்து துன்புறுத்தினார்கள். பெரியோர்களை நிந்தை வசனங்கள் கூறிய அந்த வாயில் இருக்கின்ற பற்கள் கலகலவென்று உதிரும்படி இரண்டு தாடைகளிலும் அறைந்து பற்களை உதிர்த்தனர். பிறர் பொருளை அவர் காணாமல் திருடின கைகளை நாங்கள் அலறும்படி கத்தியினாலும் வாளினாலும் வெட்டினார்கள். ஒரு பொழுதாவது சிவபெருமான் அடியவர்களுக்காவது மற்றுமுள்ள எளியவர்களுக்காவது யாதொரு உபகாரமும் செய்யாமல் சதா துன்பமே விளைவித்துக் கொண்டிருந்த கரச்சரணாதி அவயவங்களை மனம் போனபடி பிடுங்கித் தின்னும் பொருட்டு செந்நாய், நரி, வெம்புலி, கழுகு, கொடிய விஷப்பாம்புகள் நிறைந்துள்ள கூட்டத்திலே விட்டு நாங்கள் வருந்தும்படி துன்புறுத்தினார்கள். இன்னும் பற்பல விதமான துஷ்ட மிருகங்கள் நிறைந்துள்ள பல நரகங்களிலும் வீழ்த்தி வந்தார்கள். இம்மாதிரி அந்த யமகிங்கரர்கள் பிரதிதினம் வாயுவேகம் மனோவேகமாக பற்பல இடங்களுக்குச் சென்று ஆங்காங்கு இந்த மாதிரியான தண்டனைகளை விதித்து கொண்டு வந்து எங்களை இம்சை செய்தார்கள். அதோ அதை நினைத்தாலும் சரீரமெல்லாம் பதறுகின்றது. ஏ அண்ணலே, முனிவர் பெருமானே, இன்னும் என்ன செய்வார்களோ என்று மனம் நடுங்குகின்றது. அந்த சமயம் தாங்கள் சிவசிவ என்று சொன்ன சப்தத்தை கேட்ட உடனேயே அந்த யமகிங்கரர்கள் எங்களை விட்டுவிட்டார்கள். தங்களை தரிசனம் செய்து பின் நடுங்கி ஓடிவிட்டார்கள். அதனால் நாங்கள் தங்கள் முன்னே நின்றோம். இனி எங்களை புனிதர்களாக்கி தாங்கள்தான் காத்தருள வேண்டும் முனிவர் பெருமானே என்று அகஸ்திய மாமுனிவரை பணிவோடு வணங்கிய அந்த பைசாச ரூபங்களைக் கண்டு அகத்திய மாமுனிவர் மிக்க மனம் இறங்கினார். அவர்களது ஹிம்சையைக் கண்டு கேட்டு மனம் பொறுக்க முடியாமல் இடைமருது எம்பெருமானை, அந்த மருத வாணரை, மருதீசனை, ஸ்ரீ மகாலிங்க பெருமானை தியானித்து அஞ்சேல் என்று அந்த பைசாச ரூபங்களுக்கு அபயமளித்து அவர்களோடு அகஸ்திய மாமுனிவர் திருவிடைமருதூரை அடைந்தார். அங்கு அந்த பைசாச ரூபங்களை ஸ்ரீ ஜோதிர்மய மகாலிங்கத்தின் சந்நிதியிலே வணங்கச் செய்து பின் காவிரியில் ஸ்நானம் செய்வித்து அவரவர்கள் கோத்திர சூத்திர முதலானவைகளை சொல்லி பிதுர்களுக்கு திலதர்ப்பணம் முதலான தர்ப்பணம் மற்றும் சார்த்த பூஜை முதலியவற்றை செய்வித்தேன். உடனே அந்த பைசாச ரூபம் நீங்கி அவர்களெல்லோரும் தேவரூபத்தை அடைந்தார்கள். சிவபெருமானால் அருளப்பட்ட தேவ விமானங்களில் ஏறி தேவர்கள் புஷ்பமாரி பொழிய துந்துபிகள் முழங்க ஸ்வர்கலோகம் புகுந்தார்கள். இந்த சரித்திரத்தை அகஸ்திய மாமுனிவர் சுகீர்த்தி மன்னனிடம் தெரிவித்து, சுகீர்த்தி மன்னா, இத்தல மகிமையும் பிதுர் பூஜையின் பெருமையும் அதுவும் இடைமருதூரில் அந்த பிதுர் பூஜையை செய்வதால் எளிதில் பலன் அடையக்கூடிய தன்மையையும் நீ நன்கு உணர வேண்டும். இவ்வண்ணம் இத்தலத்தில் நற்கதி உற்றவர்கள் அநேகம் பேர். எனவே நீயும் அத்தலத்திற்குச் சென்று மருதீசரை வணங்கி தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்து பிதுர் பூஜையை முறைப்படி செய்வாயென்றால் உன் குலம் விளங்கும், நீ புத்திரனை அடைவாய். அதற்கு பிறகு நீ மருதீசருடைய திருக்கோயில் அதற்கு திருப்பணி பல செய்ய வேண்டும் என்று அகஸ்திய மாமுனிவர் உபதேசித்து அருளிய வசனங்களை கேட்ட சுகீர்த்தி மன்னன் அகமகிழ்ந்தார். அகஸ்திய முனிவரை நமஸ்கரித்தார். திருவிடைமருதூர் வந்தார். கல்யாண தீர்த்தத்தில் ஸ்நானாதிகள் செய்து கொண்டு ஏகநாயக மூர்த்தமாகிய எம்பெருமான் திருவடியில் படிந்து மனமாரத் தொழுது ஸ்தோத்திரம் செய்து நின்றார். அந்த திருவிடைமருதூரிலே திலதர்ப்பணம் முதலான கிரியைகளுடனே பிதர் பூஜையையும் வெகு பரிசுத்தமான மனத்தோடு செய்து முடித்தார். சில நாட்களிலே அந்த சுகீர்த்தி மன்னன் மனம் மகிழும்படி அந்த முருகக் கடவுளே அவதாரம் செய்தது போன்று அறிவும் ஆற்றலும் முதிரப் பெற்றவனாய் நீண்ட ஆயுள் உடையவனாய் சோழ வம்சம் விளங்கும்படி பிதுர் பூஜையின் பலனாக சிவபெருமான் திருவருளினாலே கோடி சூரிய பிரகாசம் போல் ஜொலித்து கொண்டு ஒரு மகவு உதித்தது அந்த சுகீர்த்தி மன்னனுக்கு. மன்னன் அளவில்லா ஆனந்தம் கொண்டு சிவபெருமானுக்கு நன்றி சொல்லி அந்தணர்களுக்கு அனைத்து தானங்களும் செய்தார். மனம் மகிழ்ந்தார். அகஸ்திய பெருமானுக்கு நமஸ்காரம் செய்தார். என்ன என்ன ஆச்சரியம்! எப்படிப்பட்ட மிக கடுமையான தவம் செய்தும் கிடைக்காத புத்திரப்பேறு பெரியவர்களின் ஆசிமொழிகளால் உண்டாகியதே என்ன ஆச்சரியம்! கந்த மூல பலாதிகளையே தமக்கு ஆகாரமாக கொண்டு பஞ்சதீபாக்னி மத்தியில் நின்று கடும் தவம் புரிந்து நீண்ட காலம் வருந்தி அடையும் பெரும் பேறு அது பெரியவர்களின் திருவாக்காகிய ஆசிமொழிகளினால் எளிதில் கிடைத்துவிடும் என்பது திண்ணம் என்று பலவாறு நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் செய்தான் அந்த மன்னன். பின்னர் இடைமருது ஈசன் திருக்கோயில் அழகுற பொருந்தும்படி பற்பல திருப்பணிகள் இயற்றி நித்திய பூஜைகள் குறைவர செய்வித்து பிரம்மோற்சவம் முதலான விழாக்களை சிறப்புற நடத்தி அதற்கு தேவையான நிரந்தர மானியங்களை ஏற்படுத்தினார். அக்காலத்தில் அநேக காலம் தங்கி காலக்கிரமத்தில் தன் குமாரனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகமும் செய்து வைத்து தன் ஸ்ரீ ஜோதிர்மய மகாலிங்க பெருமானின் திருவருளால் அவருடைய திருவடியை அடைந்து இன்புற்றிருந்தான் சுகீர்த்தி மன்னன். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.